கச்சா எண்ணெய், த blackgold. உலகம் பூரா ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி அறுநூறு கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. இது வரைக்கும் one point three trillion barrels use பண்ணியிருக்காங்க. இன்னும் one point seven trillion barrels தான் மீதம் இருக்கு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஏன்னா க்ரூட் ஆயிலுங்கிறது ஒரு நான் ரினியூவபிள் fossilfuel. அதாவது எடுக்க எடுக்க திரும்ப உருவாகாது. இப்போதைக்கு பூமிக்கடியில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் எடுக்க முடியும். இந்த க்ரூட் ஆயில் எப்படி உருவாச்சு? பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி கடல்ல வாழ்ந்து இறந்து போன பிளாங்டன், ஆல்கே போன்ற நுண்ணிய கடல்வாழ் உயிரினங்களும் செடிகளும் கடலோட அடிப்பகுதியில படிஞ்சு ஒரு மிகப்பெரிய லேயரை உருவாக்குச்சு. காலப்போக்கில் இந்த இறந்த உயிரினங்கள் மண் அடுக்குகளால மூடப்பட்டது. அழுத்தம் காரணமாக இந்த மண் அடுக்குகள் படிப்படியா பாறைகளாக மாறியது. இந்த பாறை அடுக்குகளின் கீழே ஆழமாக சென்ற உயிரினங்களின் எச்சங்கள் பூமியின் உட்புறத்திலிருந்து வரும் அதிக வெப்பம் காரணமாகவும் மேலே பாறைகளால் உருவாகும் பிரஷராலையும் ஒரு அடர்த்தியான கருப்பு நிற திரவமாக மாறியது. அதுதான் க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய்.